வணக்கம் கடகராசி அன்பர்களே, இது உங்களுடைய ஆகஸ்ட் 2024 மாத ராசி பலன். உங்களுடைய ராசியிலேயே சூரியனும் புதனும் சேர்ந்து பயணம் செய்கிறார்கள். இரண்டாம் வீட்டில் சுக்கிரன், மூன்றாம் வீட்டில் கேது, எட்டாம் வீட்டில் சனி, ஒன்பதாம் வீட்டில் ராகு, 11ஆம் வீட்டில் செவ்வாய் குரு இப்படி அமர்ந்திருக்க உங்களுடைய ஆகஸ்ட் மாத ராசி பலன் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். சூரியன் ஆரம்பத்திலிருந்து ஆகஸ்ட் மாத ஆரம்பத்திலிருந்து 16ஆம் தேதி வரை உங்களுடைய ராசியிலேயே அமர்ந்திருக்கும் இந்த நேரத்தினால கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். உடல்நல பாதிப்பு, கொஞ்சம் மன நிம்மதியும் கம்மியாக இருக்கும். ஆனால் ரெண்டாம் வீட்டுக்கு போன பிறகு, அதுவும் இரண்டாம் வீட்டில் சுக்கிரனுடைய அந்த தனஸ்தானத்தில் சேரும் பொழுது உடல் நலத்தில் இருந்த பிரச்சனைகள், அலைச்சல்கள் எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு கிடைச்சி நல்ல வெற்றி முகமாக இந்த மாதத்தை நீங்கள் முடிப்பீங்க. கேது 3லையும் ராகு 9லையும் இருக்கும் இந்த நேரத்தில் தன லாபம் உங்களுக்கு கிடைக்கும். வெற்றி, எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் அதில் வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் உங்களுடைய எதிரிகளை நீங்கள் ஈஸியாக கையாண்டுருவீங்க. தொழிலையும் சரி, இல்லைன்னா உங்கள் உத்தியோகத்திலும் சரி, உங்களை எதிர்த்து வர விஷயங்களெல்லாம் நீங்கள் நல்லபடியாக கையாண்டு அதில் வெற்றி பெறுவீங்க. சனி பகவான் எட்டாம் வீட்டில் இருக்கிற இந்த நேரத்தில் அயல் தேசம் சென்று வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் அந்த வாய்ப்புகள் தடை பெறத்துக்கான சாத்தியங்களும் இருக்குது. அதனால் ஏதாவது ஒரு பயணம் தடைப்பட்டதுன்னா பெருசாக எடுத்துக்காமல் மேலும் அதிகமாக முயற்சி பண்ணுங்க, கட்டாயமாக வெற்றி பெறுவீங்க. உங்களுடைய நெருங்கின சொந்தக்காரங்க கிட்ட சண்டை சச்சரவுகள் கொஞ்சம் வலுக்கும், அதிகமாகும். வீணாக எந்த ஒரு வாய் வார்த்தையும் விட்டுறாதீங்க, அது பெரிய பிரச்சனையில் கொண்டு போய் விட்டுடும். இந்த மாதம் முழுதுமே எந்த ஒரு பண கஷ்டங்களோ அல்லது மன கஷ்டங்களோ இருந்தாலுமே இந்த செவ்வாய் குருவின் 11ஆம் வீட்டு இந்த சேர்க்கையானது அத்தனை கஷ்டங்களிலிருந்தும் உங்களை காத்து உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்க தன லாபம், மன நிம்மதி, படிப்புல கவனம் மற்றும் எந்த ஒரு தொழிலையும் வெற்றி போன்ற அனைத்து நல்ல விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. உங்களுடைய மூன்றாம் வீடான இளைய சகோதர ஸ்தானத்தை குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக செவ்வாயுடன் சேர்த்து பார்க்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சகோதரர் மூலியமாக பல நன்மைகள் உங்களுக்கு வந்து சேரும். குறிப்பாக உங்களுடைய சொத்துக்கள் விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே சுமூகமான தீர்வை எட்டும். அது மட்டும் அல்லாமல் குருவுடைய ஏழாம் பார்வை களத்திர ஸ்தானம் உங்களுடைய ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் மேல் விழும் இந்த நேரத்தில் குழந்தைகளுடைய உடல் நலத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்படும். அவங்களுடைய படிப்பு நல்லா இருக்கும். அதே போல் மாணவர்களுக்கு நீங்கள் நினச்ச இடத்துல காலேஜ், உங்களுடைய குழந்தைங்களுக்கு நினச்ச இடத்துல காலேஜ் இதெல்லாம் சேர்க்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். ரொம்ப நாளாக தடைப்பட்டு இருந்த கல்யாணம் மற்றும் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை யோகம் போன்ற அனைத்து நல்ல விஷயங்களும் நடக்கக்கூடிய மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் கடகராசி அன்பர்களுக்கு வாய்த்துள்ளது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.